Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு மட்டன் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு வறுத்தரைச்சி, தேங்காய் வறுத்தரைச்சி ஒரு தீயல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு முறி தேங்காய், அரை கிலோ மட்டன். இது மட்டன் வந்து அரை கிலோ. இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து தேங்காயை இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் இந்த இப்படி வறுத்தெடுத்தால் போதும். இனி வந்து நம்ம அரை கிலோ மட்டனை கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சிடலாம். வந்து மட்டன் தீயலுக்கான மசாலையை அரைச்சி எடுத்துடலாம். தேங்காயை ஜாரில் போட்டாச்சு. இதில் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. இது வந்து வீட்டிலே பவுடர் பண்ணினது, வந்து நல்ல வாசனையாக இருக்கும். 1 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மட்டனில் நம்ம உப்பு போட்டுடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து மட்டன் வந்து ஒரு கால் பாகம் வெந்தாச்சு. உடனே நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய தக்காளி அதை இதில் போட்டுடலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணினது, 10 சின்ன வெங்காயம், இதையும் போட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ வந்து மட்டன் வெந்தாச்சான்னு செக் பண்ணிடலாம். நம்ம வந்து பாத்திரத்துலேயே கடாயிலே வச்சு குக் பண்ணும்போது சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் குக் ஆகணும். வெந்தாச்சு. அதில் போட்ட உருளைக்கிழங்குமே நல்லாவே வெந்தாச்சு. இனி நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாயை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த மட்டன் கிரேவி வந்து பருப்பு குழம்பு ரைஸு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பாருங்கள். டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். தாளிக்கு இது வந்து தேங்காய் எண்ணெயில் தாளித்தா வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். இது வந்து கிரேவி மாதிரி இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். தோசை கூட, இட்லி கூட, சப்பாத்தி கூட, ரைஸு கூட சூப்பராகவே இருக்கும். இனி வந்து இந்த மசாலாயோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடலாம். இப்போ வந்து கிரேவி நல்லா திக்காயாச்சு. இதில் வந்து உப்பு செக் பண்ணிடலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு போட்டு டேஸ்ட்டுக்காக வேண்டி ஒரு பாதி லெமன் ஜூஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயாச்சு. இதை இனி தாளிச்சு எடுத்துடலாம். இப்போ இறக்கிடலாம். இப்போ கடாய் சூடாயாச்சு. ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சாச்சு. 2 காஞ்ச மிளகா, 2 சின்ன வெங்காயம், அதை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை. இப்போ வந்து சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து கொட்டிடலாம். சூப்பரான மட்டன் தீயல் வந்து ரெடி ஆயாச்சு. இது ரைஸு கூட, தோசை கூட, இட்லி கூட சூப்பரான பெஸ்ட்டு காம்பினேஷன். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.